நமது நபியை பற்றி முந்தைய வேதங்களில் நபிமார்கள் நற்செய்தி கூறிய அஹம்மத் என்னும் பெயர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தவிர்த்து வேறு யாருக்கும் சூட்டப்படுவதை அல்லாஹு தனது சக்தியால் தடுத்து விட்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னர் யாரும் இந்த பெயர் கொண்டு அழைக்கப்படவில்லை. மற்றவர்களுக்கும் முஹம்மத் என்று அழைக்கப்படும் கடைசி நபி இவரா என்ற சந்தேகம் வரக்கூடாது என்பதற்காக அல்லாஹ் இந்த ஏற்பாட்டை செய்துவிட்டான். ஏன், அரபு அல்லாதவர்கள் கூட இந்த பெயரை தங்களுடைய குழந்தைகளுக்கு வைக்கவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பதற்கு சிறிது காலத்திற்கு முன்னர்தான் ஆறு நபர்களுக்கு இந்த பெயர், அதாவது முஹம்மத் என்ற பெயர் வைக்கப்பட்டது. அதற்கு காரணம் தங்களுடைய பிள்ளைகள் கூட நபியாக வர வேண்டும் என்ற பெற்றோரின் ஆசைதான். அவ்வாறு பெயர் சூட்டப்பட்டதற்கு பிறகு முஹம்மத் என்ற பெயர் கொண்டவர்கள் நான் தான் அல்லாஹ் சொல்லிய கடைசி நபி என்று யாரும் வாதிடவில்லை. அல்லாஹ் அதை தடுத்து விட்டான். யாருக்கும் இவர்களில் ஒருவர் அல்லாஹ் சொன்ன முஹம்மது நபியாக இருக்கலாமே என்ற சந்தேகத்தை ஏற்படுத்தும் காரணங்கள் வெளியாகாமலும் அல்லாஹ் தடுத்து விட்டான். இறுதியில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமே இறுதி நபி என்ற அடையாளங்கள் வெளிப்படுத்தப்பட்டன, உறுதிப்படுத்தப்பட்டன. அப்போது கூட மற்ற முஹம்மது என்ற பெயர் வைத்த ஆறு நபர்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் போட்டிக்கு வரவில்லை. ஏனென்றால் உண்மையான நபியை அல்லாஹ் பாதுகாத்து அனுப்பி வைத்திருக்கின்றான். இந்த விஷயத்தை இமாம் காலி இயால் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய அஸ்ஸிஃபா என்ற கிதாபிலே பதிவு செய்திருக்கின்றார்கள். இதெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக அனுப்பப்படுவதற்கு முன்பு நடந்த விஷயங்களாகும். அல்லாஹ்வே நன்கறிந்தவன்.